நடிகர் பகவதி பெருமாள் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அந்த இன்டர்வியூவில் வந்து சூப்பர் ஸ்டாரை பற்றிய சூப்பரான ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருந்தார். பகவதி பெருமாள் வந்து நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருந்தார் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து இப்போது தலைவரோட ஜெயிலர் டூ படத்துலையும் நடிக்கிறார். அதனால் தலைவர் கூட பேசும் வாய்ப்பு வந்து இவருக்கு கொஞ்சம் அதிகமாகவே கிடச்சிருக்கு. அந்த டைமில் வந்து தலைவர்கிட்ட ரொம்ப சகஜமாக பேசும் வாய்ப்பு கிடைச்சதுனால இவர் வந்து செல்லமாக தலைவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. உங்கள் மேலே எங்கள் படக்குழுவினர் எல்லாத்துக்குமே கோவம் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே தலைவர் வந்து அவர் ஸ்டைலில் ஏன் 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 அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நான் உண்மையிலே சொல்றேன், ஒரு பாயிண்ட்ல Rajini சாரோட வயித்துல லைட்டா இப்படி தட்டி, போங்க சார் உங்களுக்கு கோவம் சார். ஏ ஏ ஏ அப்படி.
உடனே இவர் வந்துட்டு நீங்கள் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் படத்தை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. பார்த்தனே, நல்லா இருந்ததே, சூப்பரான படம் தான் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏன் சார் எங்களை கூப்பிட்டு பாராட்டல, நீங்கள் பாராட்டுவீங்கன்னு எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்போது தலைவர் வந்து சிரிச்சுட்டே சொல்லியிருக்காங்க, நான் இமயமலைக்கு போயிருந்தேன் அப்படின்னு.
ஆஹ், நான் இமயமலைக்கு போயிருப்பேன். நான் வந்து சார் எனக்கு நீங்க பதிலே சொல்ல வேணாம் சார்.
இதுதான் தலைவர். ஆக்சுவலாக அவர் சொன்னதுக்கு மற்ற நடிகர்களாக இருந்தால் பதில் சொல்லியிருக்க மாட்டாங்க, அல்லது ஏதாவது கோவப்பட்டிருப்பாங்க. பட் தலைவரை எவ்வளோ சகஜமாக ஒரு விஷயத்தை அவ்வளோ ஒரு ஈஸியாக அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே எல்லா நடிகர்களையும், அவங்க சின்ன நடிகர்களாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்டேயும் அவ்வளோ சகஜமாக எளிமையாக பழகுறாங்க அப்படின்னா அதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய குணம். அதனால தான் தலைவர் வந்து இன்றளவும் சூப்பர் ஸ்டாராக ஜொலிச்சிட்ருக்காரு.